பேரை ராஜ்குமார் அவர்களையும் தலைமை ஏற்று நடத்தி வைக்க வருகை இருக்கின்ற ஆலங்குடியுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் திருப்பூர் மன்றத்தினுடைய உறுப்பினர் திரு முரசொலி ஐயா அவர்களையும் peravurani சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்கு மீறிய திரு நாவண்ண அசோக்குமார் ஐயா அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
மேல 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 வேண்டியது.
தில்லங்காடு கிராமத்தார்கள் மற்றும் ஸ்ரீ அடைக்கலங்காத்த ஐயனார் ரேக்லா நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திற்கு வருகை தந்து சிறப்பு செய்கின்ற அனைத்து மாவட்ட மாட்டு வண்டி ஒரு சில காரணத்தினால் பெருமாளாக்காடு மில் ரோட்டில் துவங்கி பள்ளத்தூர் வரை செல்ல இருக்கின்றன. பந்தயக்கலா ரசிக பெருமக்கள் அனைவரும் பெருமாளாக்காட்டினை நோக்கி வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஏழாயிரம், ஐந்தாவது பரிசு மூன்றாயிரம், கொடி பரிசு கண்டு குட்டி, மேலும் சிலர் கோப்பை மற்றும் எல்கை பரிசு பேன் வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள்.
அதான் கடைக்கு போயிட்டியா? அஜித் அஜித்தை கூட்டிட்டு போ, அஜித்தை கூட்டிட்டு போ டக்குன்னு. நீ அறந்தாங்கில போயிட்டு எங்கன்னா எம்சி கடைன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே சொல்லுவா, எம்சி கடைன்னு கேட்டா சொல்லிடுவாங்க.
நடைபெறும் இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐந்து வண்டிகள் பதிவாகியுள்ளன. நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே இதுவரையிலும் ஐந்து வண்டிகள் பதிவாகியுள்ளன. பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே இதுவரையிலும் ஏழு வண்டிகள் பதிவாகியுள்ளன. மேலும் பதிவு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள் சாரிகளும் தங்களுடைய பெயர்களை பதிவு பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அத்தனை பேரையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். தில்லங்காடு கிராம பொதுமக்கள் ஸ்ரீ அடைக்கலங்காத்த ஐயனார் ரேக்லா நண்பர்கள் சார்பாக ஐயா அவர்களை விழாவிலே பேசுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தில்லங்காடு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக அடைக்கலங்காத்த ஐயனார் ரேக்லா நண்பர்கள் சார்பாக தங்களுடைய பெயர்களை பதிவு பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஆமா, அங்கிட்டு சைடுல தொட்டி இருக்கா? பெரிய தொட்டி.
வளர்ப்போர் நலச்சங்கத்துடைய மாவட்ட தலைவர் புலவாசல் வேம்பேரன் அவர்களுக்கு பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. காவல்துறை சிஐடி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. தஞ்சை மாவட்டம் புலவாசலை சேர்ந்த நித்தியஸ்ரீ வேம்பேன் அவர்களுக்கு தில்லங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார்
பள்ளத்தூர்.
புகழாரம் சூட்டப்படுகின்றன. இந்த இனிய விழாவிற்கு சிறப்பு செய்ய வருகை வந்திருக்கின்ற
கொஞ்சம் கீழே இறக்கி போட்டுருங்க. கீழே தாராளமாக இடம் கிடக்கு, எல்லாத்தையும் கீழே இறக்கி போட்டுருங்க வண்டியெல்லாம். ஏன்னா பஸ் போக முடியாது.
அந்த சாலையில இருக்கிற வாகனத்தை வெற்றி பெற்ற மாடு அத்தனை மாடுகளும் இங்க கொண்டு வந்துருங்க.
கிராம பொதுமக்களும் தில்லங்காடு ஸ்ரீ அடைக்கல காத்த ஐயனார் ரேக்லா நண்பர்கள் அனைவரும் இந்த பெரிய மாட்டு பந்தயத்திலே துவக்கி வைக்குமாறு இளையங்காடு மருத்துவர் சபை ரத்தினக்கோட்டை முருகேசன்
மற்ற மாவட்டத்தில் நூற்றி நாற்பது தகுதி கொடுத்துட்டான். ஆனால் நம்ம மாவட்டத்தில் இன்னும் பிரச்சனைக்கான மாவட்டமாக இருக்கிறதுனால ஆறு மாதம் தள்ளி போட்டிருக்கோம்.
தூக்கிட்டு வேகமா இருங்க. இரண்டாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற பதினைந்தாயிரத்தி நான்காவது பரிசு ஏழாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாங்க. ரத்தினக்கோட்டை அடைக்கல காத்த ஐயனார் பட்டாங்கட்டை சேர்ந்த ஆர் சி துளசி ராமன் பிரதர் அழைக்கிறார் ஜேபி பிரதர்ஸ். ஏ நேசமணி ஹரி வேணாம்னா சொல்லுங்க. நான்காவது பரிசு மையாளர்கள் இருக்கிறார் மேற்படைக்காடு இளம்பர் இல்லை சார். அதனை பெறுகின்ற மாட்டின் உரிமையாளர் தில்லங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பகவதி அம்மன்.
இந்த கண்டுபிடி திரு வந்து ஆஸ்பத்திரி வந்து வந்திருப்பா. நைட்டு பத்தரைக்கு தான் ஏர்போர்ட்ல இருந்து கொண்டு வந்தாரு.
கிடையாது ஓட்டாளிக்கு சரியா? எல்கை பரிசு மட்டும் மாட்டின் உரிமையாளருக்கு. ஆஹ் தேவசல் ராகாஜி அம்மன் திருப்படாத குப்பை கொள்ளும் எல்கை பரிசு அதை சொல்லியார். காவல்துறை நீதி மோகன் கலக்கும்
இதை எடுத்துக்கங்க.
தில்லங்காடு எல்லாம் வெளிநாடு, பணம் மட்டும்தான் இங்க வந்திருக்கு.
ரெண்டு பேரும் சேர்ந்து முடியும். அதே மாதிரி இன்னொன்னு கேக்குறேன், ரெண்டு மாட்டுக்காரங்க நீங்க பாருங்க, மிக்சி யாரும் எடுத்துக்கிறீங்களோ, கோப்பையை உங்களுக்கு விட்டு கொடுக்குறீங்களோ, இல்ல அதையும் கொடுக்கிறவா?
கோப்பை வெளியாக போட்டு விடுங்க. திருப்பரவாசல் சுப்பையா குமார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் இங்க போயிருக்காரா? விஜய சீலன் அவர்கள் தில்லங்காடு. ஆமா,
திட்டங்கள் மற்றும் பலன்களை
அதனை வழங்கி சிறப்பு செய்கின்ற சதீஷ்குமார் அவர்கள் தில்லங்காடு. சரி கொடுங்க, எல்லாம் சிங்கிள் மாவட்ட சரியா? இதோட ஆத்தாடு ஆத்தாடு இப்ப பரிசு கவர் பரிசு கவர் கோப்பை கொடுத்துறேன். பத்தாயிரம் இருக்கு, ஒரு ஆள் எடுத்துட்டு போயிடக்கூடாது. ஆளுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம். வீரபாண்டி ஆர்சிசி பெட்டர் என் அருள்பாண்டி ஆர்சிசி பெட்டர் தில்லங்காடு. அண்ணே வீரபாண்டியனே, அருள்பாண்டியனே,
நீ எங்கடா குளிச்ச அன்னைக்கு?
நீ பாலா வடிவேல் அவர்கள் கழனிவாசல். இந்த கோப்பை கொடுத்துருக்கணும். அடுத்து கோப்பை கொடுக்கும் ஐந்தாவது பரிசு மூவாயிரத்தி ஒன்று. அதனை வழங்க அண்ணே தேங்காய் வியாபாரி தினேசன் அவங்க சரி மூவாயிரம் தினேசனை ஓடி போயிட்டாரோ?